சார், இப்போ ஒரு சேல் டீடுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் வெரிஃபை பண்ணணும் சார்?
பொதுவாக ஒரு லேண்டு வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த லேண்டோடைய ஜோன் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது வந்து ரெசிடென்ஷியல் ஜோனா, கமர்ஷியலா, இண்டஸ்ட்ரியலா, இல்லை மிக்சட் ஜோனான்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் விளையிற பூமி, அது வந்து நஞ்ச நிலம்னு சொல்லுவோம். ஓகே, அந்த நஞ்ச நிலம் வந்து அதில் நீங்கள் வாங்கினீங்கன்னா வேறு எந்த ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாது, விவசாய ஆக்டிவிட்டி மட்டும்தான் பண்ணணும். புஞ்ச நிலம் வாங்கினா பல விதமான ஆக்டிவிட்டி பண்ணலாம். அது வந்து வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நஞ்ச நிலத்துக்கு வந்து ரொம்ப அதிகமான, இப்போ அது நிறையா நாலு போகம் விளையும், நிறையா தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி அதிகமான விலை வைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பூமிக்கு விலை வந்து கம்மியாக இருக்குது. அதனால் நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு இந்த ஜோனை வந்து பிரிச்சுக்கணும். இந்த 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 ஜோனில் இருக்குது, இண்டஸ்ட்ரியல் ஜோனா என்ன எதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா அந்த இடம் என்ன பர்பஸுக்கு நீங்கள் வாங்க போகிறீங்க, ரியல் எஸ்டேட் பர்பஸ்ஸு நான் வந்து விற்க தான் போகிறேன் அப்படின்னாலும் தெரிஞ்சுக்கணும், ஏதோ ஒன்று வாங்குறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா இது வந்து இதுக்கு முன்னாடி அது வந்து என்ன பயன்பாட்டில் இருந்தது அப்படின்னு கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வழக்குகள் இருக்குது. அதில் ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி கோயில் நிலம், அந்த கோயில் நிலத்தை வந்து புறம்போக்காக டிக்ளேர் பண்ணுறாங்க ரெவென்யூலேயே. அந்த இடம் யாருமே பயன்படுத்தலை, ஒன்றுமே இல்லை, அதை பற்றி டாக்குமெண்ட்டே இருந்து எதுவுமே இல்லை அப்படின்னோடனே உடனே அதை வந்து புறம்போக்கா பண்ணுறாங்க. புறம்போக்கா பண்ணதுக்கப்புறமா அதை வந்து அரசாங்கம் இலவச பட்டா கொடுக்குது. அந்த இடத்துக்கு இலவச பட்டா கொடுக்குது. இலவச பட்டா கொடுத்து அவங்க வந்து அது நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை வித்துடுறாங்க. விற்றதுக்கப்புறம் திடீர்னு ஒருத்தர் பொது நல வழக்கு போடுறாரு, இல்லை இல்லை இது வந்து கோயிலுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு அந்த இடத்த வந்து மீட்கணும்னு கோர்ட்டு சொல்லுது. உடனே இவங்களுக்கெல்லாம் வந்து எவிக்ஷன் நோட்டீஸ் எல்லாம் எவிக் பண்ணி வெளியே போ வெளியே போ வெளியே போ வெளியே பண்ணுறான். ஆனால் வாங்கினவன் எல்லாம் சரியாக பார்த்து தான் வாங்கினான். ஸோ அதனால் இந்த இதை வந்து ரெவென்யூ ரெக்கார்டில் செக் பண்ணணும், இந்த பட்டா யார் பேரில் இருந்தது அப்படின்னு. என்ன கேட்டால் எழுபது எண்பது வருஷம் நூறு வருஷம் கூட நம்ம அதை கேட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல வாங்கணும். ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ், ரெவென்யூ ரெக்கார்ட்ஸில் பட்டா சிட்டா அடங்கல் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரெஜிஸ்ட்ரேஷனில் அதே மாதிரி இத்தனை வருஷத்துக்கு உண்டான இதை எடுத்து பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம வந்து யாருக்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, இந்த சொத்து வந்து மூலம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கணும். ஈஸி போட்டு பார்க்கணும். ஈஸியை போட்டு பார்த்தோம்னா அதில் வந்து கரெக்டாக அந்த டாக்குமெண்ட் நம்பர்லாம் வந்துடும். இந்தந்த டாக்குமெண்ட்டு நம்பரு அப்படின்னு அந்த டாக்குமெண்ட் இருக்கான்னு வெரிஃபை பண்ணும். இந்த டாக்குமெண்ட் ஒரு ஆள் இன்னொரு ஆளுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காங்களா, சேல் பண்ணியிருக்காங்களா, கிஃப்ட் பண்ணியிருக்காங்களா, இது எப்படி வந்தது அப்படின்னு ஒன்று ஒன்றையும் பார்க்கணும். தரவா வந்ததுன்னா இப்போ ஒரு ஆள் சுப்பிரமணியிலிருந்து முருகேசனுக்கு வந்திருக்கு, சுப்பிரமணி யாரு முருகேசன் யாரு, சம்பந்தமே இல்லாமல் சுப்பிரமணி பேரில் இருந்ததை முருகேசன் வித்திருப்பார், அந்த இடத்துல தவறு அப்படின்றத நம்ம ஃபுல்லாக இது தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் கூட இதை ஒரு நிபுணர்கிட்ட அட்வொகேட்டு கிட்ட கொடுத்து பண்ணுறது தான் புத்திசாலித்தனம் தவிர நம்ம நான் பெரிய அறிவாளி நான் அதை பண்ண போறேன்னா எங்கேயாவது ஒரு ஓட்டை விழும், அந்த ஓட்டையை நம்ம தெரிஞ்சுக்காம விட்டுருவோம். ஸோ இதை மாதிரி ஒரு ஒரு வீடியோ பார்த்தும் நம்ம செக் பண்ண முடியாது. இது வந்து ஒரு உங்களுக்கு அவேர்னஸ், உங்களோட அட்வொகேட் வந்து கரெக்டாக செக் பண்ணியிருக்காரா அப்படின்றத பார்க்கறதுக்கு தான் உண்டானதே தவிர இதை வந்து எடுத்த உடனே நம்ம இதை பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப ஆபத்தானது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் வந்து டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குது, ரெவன்யூ ரெக்கார்ட்ஸில் கரெக்டாக இருக்குது அப்படின்னு இன்னொரு ஒரு முக்கியமான மேட்டர் இருக்குது. திடீர்னு இங்கே வந்து மெட்ரோ ரயில் வருது, ரோடு போடுறாங்க, ரோடை விரிவாக்கம் பண்ணுறாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ப்ரப்போசல் இருந்ததுன்னா அப்படியே நிறுத்தணும். அதை தெரிஞ்சுக்கிறது அங்கே உள்ள ரெவன்யூ ரெக்கார்டு, தாசில்தார், ஏதாவது ப்ரொப்போசல் இருக்கா ஐயா அப்படின்னு அவங்கள கேட்டு ஆர்டிஐயில் போட்டு கேட்கலாம். இதில் எதிர்காலத்தில் இதுக்கு ஏதாவது திட்டங்கள் இருக்கா, இந்த இதில் வந்து வேறு ஏதாவது அக்வசேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டு நிலத்தை ஆர்ஜிதப்படுத்துகிறாங்களா அப்படின்னு கேட்டு நம்ம அதுக்கப்புறம் இந்த நிலம் சரி வாங்கலாம் அப்படின்னதுக்கப்புறம் தான் அந்த இடத்த வாங்கணும். அதனால் எல்லாம் போச்சு. எனக்கு நான் புதுசாக ஒன்று சமீபத்தில் ஒரு ஒரு பிரச்சனையை பார்த்தேன். என்னென்னா, அந்த இடத்துல கிட்டத்தட்ட நூறு அடி கிணறு இருந்திருக்கு. அதில் கிணறே பெரிய கிணறு இருக்குது. அந்த கிணறை ஃப்ளாட்டு போட்டு விற்றுருக்காங்க. அந்த இடத்துல கட்டணம் கட்டுறதே கஷ்டம். எப்படி அது அது வந்து உள்ளே போயிருமே, அதில் வந்து சரியான ஒரு இது இருக்காதே, அது சரியான ஒரு அமைப்பில் அது பண்ணலைனாலும் அதுவும் அவங்களுக்கு பிரச்சனை தான். இந்த மாதிரியும் நீங்கள் வந்து அது ஆராயணும், அந்த இடம் எது கொண்டது அப்படின்னு. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு இடத்த வாங்குறீங்க, அடியில் பேஸ்மெண்ட் போடுறதுக்கு தோன்றீங்க, பத்து மண்டோடு வந்தால் என்ன பண்ணுவீங்க? முன்னாடி வந்து அது சுடுகாடாக இருந்திருக்கலாம், தெரியும், எல்லாம் மூடிருக்கலாம், சரி அந்த மக்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ இந்த இதெல்லாம் வந்து ஆராயணும். நம்ம வாங்குகிற இடம் வந்து சரிதானா, இதுக்கு முன்னாடி என்ன இருந்தது, விவசாய பூமியா என்ன ஏதுன்னு பார்த்து தெளிவாக டாக்குமெண்ட்லேயும் சரியாக இருக்கணும், லைவாகவும் சரியாக இருக்கணும். பவுண்ட்ரியை பார்க்கணும், பவுண்ட்ரியை பார்த்து அவங்க கரெக்டாக சர்வேயரை வச்சு அளக்கணும். அளந்து வாங்கினா தான் அது சேஃப். அது வரைக்கும் அது வந்து நீங்கள் சேஃபான இடமா சொல்ல முடியாது. எப்போதுமே நான் லீகல் ஒப்பீனியன் வாங்காமல் நான் வாங்க போகிறேன் அப்படின்னா அப்போ ஆபத்து உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது எல்லாத்தையும் நம்ம வெரிஃபை பண்ணி தான் வாங்கணும். மேலும் இது தவிர நான் சொன்னது வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது எக்ஸ்ட்ராவாக இதை பார்க்கணும்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் போட்டுருவோம். நன்றி, வணக்கம்.